சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, அடிமடியிலேயே கை வைத்த இஸ்ரேல் காத்திருக்கும் அமன், இது மிக மோசமான போக்கு, இஸ்ரேலை கடுமையாக எச்சரித்த ஈரான் ஜனாதிபதி, முன்னாள் ஈரான் அதிபரின் ஹெலிகாப்டர் விபத்து, பேஜர் வெடிப்பு காரணமா சந்தேகம் கிளப்பும் ஈரான், போரை முடித்துக் கொள்ளும் கட்டத்தை நெருங்கிவிட்டோம் உக்ரைன் ஜனாதிபதி வெளிப்படை. இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். காசா மீது மூர்க்கத்தனமாக போர் தொடுத்ததைப் போல தற்போது ஹிஸ்புல்லாவை அழிக்கிறேன் என்ற பெயரில் லெபனான் மீது தாக்குதலை தீவிரப்படுத்தியிருக்கிறது இஸ்ரேல். இந்நிலையில் இஸ்ரேலின் நடவடிக்கைகள் தனி மனித சுதந்திரத்திற்கு கேடு விளைவிக்கும் வகையில் இருப்பதாகவும் தகவல் தொழில்நுட்ப சாதனங்களை வைத்து யாரும் யாரை வேண்டுமானாலும் தாக்கலாம் என்ற தவறான முன்னுதாரணத்தை ஏற்படுத்தியுள்ளதாக விமர்சிக்கின்றனர் போர் நிபுணர்கள். இதற்கிடையே இஸ்ரேல் நடத்தியிருப்பது சைபர் கிரிமினல் தனத்தின் உச்சம் என்கின்றனர் போர் நிபுணர்கள். கடந்த காலங்களில் பல்வேறு வகையிலான போர்கள் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தகவல் தொழில்நுட்ப சாதனங்களை வைத்து தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பது இதுவரை கண்டிராதது என்கின்றனர். இதனால் யார் வேண்டுமானாலும் யாரை வேண்டுமானாலும் தாக்கலாம் என்பது தவறான முன்னுதாரணம் என்கின்றனர். கடந்த காலங்களில் குற்றவாளிகள் அல்லது காணாமல் போனவர்களை தேடுவதற்காக அவர்களது செல்போன் சிக்னல், ஜிபிஎஸ், சேட்டலைட் உள்ளிட்ட வசதிகளோடு அவர்களை பின்தொடர்வார்கள். ஆனால் தற்போது இஸ்ரேல் நடத்தியிருக்கும் இந்த தாக்குதல் உலக மக்களின் தனி உரிமையை பாதிப்பது போல உள்ளது. மேலும் தைவான் நாட்டை சேர்ந்த நிறுவனம் மூலம் வாக்கி டாக்கிகள், பேஜர்கள் வாங்கப்பட்ட நிலையில் அது இஸ்ரேலின் மொசாட் நிறுவனத்தில் ஏற்பாடு என்றும் போலியாக நிறுவனங்களை ஆரம்பித்து வாக்கி டாக்கிகள் மற்றும் பேஜர்களை விற்று அதற்கு முன் அதில் வெடிமருந்துகளை நிரப்பி ஒரே நேரத்தில் வெடிக்க வைத்ததாக கூறப்படுகிறது. இதனால் உலகில் மற்ற இராணுவங்களும் தங்கள் தகவல் தொடர்பு சாதனங்களின் பாதுகாப்பு குறித்து மறு ஆய்வு செய்ய வேண்டியுள்ளது. பல நாடுகள் இஸ்ரேலிடமிருந்து போர் விமானங்கள், ஆயுதங்கள், தகவல் தொடர்பு சாதனங்களை வாங்கியிருக்கும் நிலையில் அதிலும் இஸ்ரேல் இதுபோன்ற ஏதாவது ஒரு வேலையை காட்டியிருக்குமா என்ற கேள்வி எழுகிறது. மேலும் வருங்காலங்களில் ஹிஸ்புல்லா அமைப்பினர் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் போல மற்ற நாடுகளின் இராணுவங்கள் அமைப்புகள் மீது தாக்குதல் நடத்தப்படாமல் இருக்க வேண்டும் என்றால் தாங்களாகவே தகவல் தொடர்பு சாதனங்களையும் ஆயுதங்களையும் உருவாக்க வேண்டும். மேலும் ஏற்கனவே இருக்கும் ஆயுதங்கள், தகவல் தொழில்நுட்ப சாதனங்களை அழிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக கவலை தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் லெபனானின் தெற்கு மற்றும் கிழக்கு பகுதியிலும் பெய்ரூட்டின் தென்பகுதி புறநகர் பகுதியிலும் இஸ்ரேல் மேற்கொண்ட வான் தாக்குதல்களில் நானூற்றி தொன்னூற்றி இரண்டு பேர் கொல்லப்பட்டுள்ளனர் என லெபனான் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பதுக்கும் அதிகமானவர்கள் காயமடைந்துள்ளனர் என லெபனானின் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இதேவேளை ஹிஸ்புல்லா அமைப்பு கடந்த இருபது வருடங்களாக கட்டியெழுப்பியிருந்த அதன் உள்கட்டமைப்புகளை இலக்கு வைத்ததாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது.
அடுத்து ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே ஈரானில் வைத்து இஸ்ரேல் உளவு அமைப்பான மொசாட் அமைப்பினரால் கொலை செய்யப்பட்ட போது இஸ்ரேல் ஈரானுக்கிடையில் மாபெரும் யுத்தம் ஏற்பட போகிறது என பேச்சு பரவலாக பேசப்பட்டு வந்தது. இருப்பினும் ஈரான் தற்போது இஸ்ரேலுக்கு எதிராக யுத்தம் செய்வது தொடர்பில் பெரும் மௌனம் காத்து வருகிறது. ஒருவேளை ஈரானின் மௌனத்திற்கு பின்னால் பெரும் திட்டம் இருக்குமோ என்ற சந்தேகம் காணப்படுகிறது. இந்நிலையில் மத்திய கிழக்கு நாடுகளை மொத்தமாக போருக்கு தள்ளும் நடவடிக்கையை இஸ்ரேல் முன்னெடுத்து வருவதாக ஈரான் ஜனாதிபதி எச்சரித்துள்ளார். இஸ்ரேலின் இந்த தந்திரமானது மீள முடியாத விளைவுகளுக்கு காரணமாகும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபை கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக நியூயார்க்கிற்கு வந்த பின்னர் செய்தியாளர்கள் குழுவிடம் பேசிய மசூத் பெசஸ்கியன், மத்திய கிழக்கில் ஸ்திரமின்மைக்கு ஈரான் காரணமாக இருக்க விரும்பவில்லை, ஏனெனில் அதன் விளைவுகள் மீள முடியாததாக இருக்கும் என்றார். ஈரானிய மக்கள் தற்போது போரை அல்ல அமைதியை விரும்புகிறோம். ஆனால் இஸ்ரேல் மத்திய கிழக்கில் மொத்தமாக போர் வடிக்க வேண்டும் என கோருகிறது என்றார். மேலும் காசாவில் இஸ்ரேல் முன்னெடுத்து வரும் இன அழிப்பை சர்வதேச சமூகம் வேடிக்கை பார்ப்பதாக குறிப்பிட்டுள்ளார். திங்களன்று ஹிஸ்புல்லா படைகள் மீது மிக மோசமான தாக்குதலை இஸ்ரேல் முன்னெடுத்துள்ள நிலையில் பேச்சுவார்த்தைகளால் மத்திய கிழக்கின் பிரச்சினைகளை தீர்க்க வேண்டும் என்றார். ஹிஸ்புல்லா மற்றும் இஸ்ரேல் மோதலில் ஈரான் களமிறங்குமா என்ற கேள்விக்கு தங்களின் கொள்கைக்காகவும் தங்களுக்காகவும் போராடும் ஒரு அமைப்பை ஈரான் ஆதரிக்கும் என்றார். இந்நிலையில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் வெளிவிவகார கொள்கை தலைவர் ஜோசப் பொரெல் தெரிவிக்கையில், நிலைமை ஒரு முழுநீள போருக்கான ஆயத்தமாகவே இருப்பதாகவும் உலக நாடுகளின் முதன்மையான தலைவர்கள் துரிதமாக நடவடிக்கை முன்னெடுத்து தடுத்து நிறுத்த வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்துள்ளார். இது ஒருபுறம் இருக்க, மறைந்த ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி கடந்த மே மாதம் ஹெலிகாப்டர் விபத்தில் சிக்கி உயிரிழந்தார். அவருடன் வெளியுறவு மந்திரி உசைன் அமீர் அப்துல்லாஹியன் உள்ளிட்ட பலர் உயிரிழந்தனர். கடும் பனி சூழ்ந்த வானிலை காரணமாக விபத்து நிகழ்ந்தது என அந்நாட்டு வெளியுறவுத்துறை தெரிவித்தது. இதற்கிடையே லெபனானில் கடந்த வாரம் பேஜர் மற்றும் வாக்கி டாக்கி கருவிகளால் ஏற்பட்ட வெடிப்பு சம்பவங்களில் சுமார் நாற்பது பேர் பலியாகினர். மூவாயிரத்துக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் ஈரான் முன்னாள் அதிபரான இப்ராஹிம் ரைசியும் பேஜர் ஒன்றை பயன்படுத்தி வந்துள்ளார் என அந்நாட்டு எம்பியான அகமது பக்யேஸ் அர்தேஸ்தானி தெரிவித்தார். இது தொடர்பாக அவர் கூறுகையில், ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி ஒரு பேஜரை பயன்படுத்தினார். அவர் பயன்படுத்திய பேஜரின் வகை ஹிஸ்புல்லா படைகளிடம் இருந்து வேறுபட்டதாக இருக்கலாம். இருப்பினும் ஹெலிகாப்டர் விபத்து தொடர்பான சாத்தியமான காட்சிகளில் ஒன்று அவரது பேஜர் வெடித்திருக்கலாம். பேஜர்களை வாங்குவதில் ஈரான் பங்கு வகித்துள்ளது. ஈரானிய படைகள் நிச்சயமாக ஹிஸ்புல்லாக்கள் பேஜர்களை வாங்குவதில் ஒரு பங்கை கொண்டிருந்தது. எனவே எங்கள் சொந்த புலனாய்வு அமைப்புகளும் இந்த விடயத்தை விசாரிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் தொடர்ச்சியான யுத்தம் காரணமாக இஸ்ரேல் பொருளாதார நிலை, நாட்டின் நிலைமை, மக்களின் தொடர்ச்சியான எதிர்ப்பு காரணமாக இஸ்ரேல் பெரும் நெருக்கடியை சந்தித்து நகர்ந்து கொண்டிருக்கிறது. இதன்படி இஸ்ரேலின் பொருளாதாரம் தற்போதைய போருக்கு மத்தியில் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகியுள்ளது. இது பல முக்கிய துறைகளை பாதிக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அறுபதாயிரம் நிறுவனங்கள் மூடப்படும் வாய்ப்புள்ள நிலையில் பொருளாதார பற்றாக்குறை மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் எட்டு புள்ளி மூன்று சதவீதமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ரஷ்யாவுடன் போரை முடிவுக்கு கொண்டு வரும் கட்டத்தை நெருங்கிவிட்டதாக உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். தனியார் செய்தி ஊடகம் ஒன்றில் பேசிய அவர், நாங்கள் நினைத்ததை விட தற்போது அமைதிக்கு மிக நெருக்கமாக இருக்கிறோம் என்று கருதுவதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் போரை முடிவுக்கு கொண்டு வரவே முயற்சிகள் முன்னெடுப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவும் பிற ஆதரவு நாடுகளும் தொடர்ந்து உக்ரைனுக்கு உதவ முன்வர வேண்டும் என்று கோரியுள்ளார். ரஷ்யாவால் சிறப்பு ராணுவ நடவடிக்கை என அடையாளப்படுத்தப்படும் உக்ரைன் மீதான போரானது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு பிப்ரவரி இறுதியில் முன்னெடுக்கப்பட்டது. இதில் பல ஆயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டனர். பல மில்லியன் மக்கள் இடம்பெயர்ந்தனர். உக்ரைனின் கிராமங்களும் நகரங்களும் சிதைக்கப்பட்டன. உக்ரைனின் கடுமையான நிலைதான் ரஷ்ய ஜனாதிபதி புடினை போரை நிறுத்தும் முடிவுக்கு கொண்டு வந்துள்ளது என ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். ஐநா பொதுச்சபை அமர்வுகளில் கலந்து கொள்வதற்காக ஜெலன்ஸ்கி ஞாயிற்றுக்கிழமை அமெரிக்கா வந்தடைந்தார். அமைதிக்கான தமது திட்டத்திற்கு கூட்டணி நாடுகள் உதவ வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். உக்ரைனுக்குள் ரஷ்யா ஊடுருவல் தொடங்கியதில் இருந்து அமெரிக்காவும் பல ஐரோப்பிய நாடுகளும் பில்லியன் கணக்கான டொலர் மதிப்பில் ஆயுத உதவிகளை உக்ரைனுக்கு முன்னெடுத்து வருகிறது. இது மட்டுமின்றி ரஷ்யா மீது பல கட்டமாக பொருளாதார தடைகளையும் அமெரிக்கா விதித்துள்ளது. உக்ரைனின் துணிச்சலான குர்ஸ்க் ஊடுருவலை அடுத்து விளாடிமிர் புடின் பயந்துள்ளதாக ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.